எந்த முகமூடியை போட்டுக்கொண்டு மத்திய அரசு எந்த வேடத்தில் வேணாலும் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வரலாம். ஆனா அந்த முகத்திரையை நம்ம கிழிச்சி நம்மளுடைய ஒற்றுமையை சிதைக்காம செயல்படும் அரசோட நம்ம இணைந்து இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். இன்னைக்கு வந்து ரம்ஜான், இன்னைக்கு நம்ம முப்பது நாள் நோன்பு இருந்து அந்த பண்டிகை கொண்டாடும் நம்ம தோழர்களோட இந்த நாளை நாங்க சிறப்பா வந்து கொண்டாடுறதுக்கு உங்களோட டைம் இன்னைக்கு ஒரு நாள் தான் உங்களோட ஃபேமிலியோட இருக்க முடியுமே. ஒரு நாள் எங்கெல்லாம் தீபாவளி பொங்கல்லாம் கூப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த ஃபங்க்ஷன்லாம் வருவோமான்னு தெரியல.
அதோட இது சந்தோஷமா இருக்கு.
ஆனா நீங்க ரம்ஜான் அன்னைக்கும் நிறைய முஸ்லிம் தோழர்கள் வந்து இந்த நிகழ்ச்சியில வந்து பங்கு பெற்று உங்களை உங்களை வந்து இன்னைக்கு சந்திச்சதுல எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நிறைய பேசியிருக்கீங்க. ஒரு இது சின்ன கருத்து மட்டும் சொல்றேன். சிறுபான்மையான மக்கள், இஸ்லாமிய மக்கள் வந்து உலகத்திலேயே இந்தியாவில மட்டும்தான் அதிகமாக இருக்கிறாங்க. ஏன்னா நம்ம நாட்டோட சிறப்பு வேற்றுமையில் ஒற்றுமை. அதை வந்து நம்ம என்னைக்குமே கடைபிடிக்கணும். எந்த முகமூடியை போட்டுக்கொண்டு மத்திய அரசு எந்த வேடத்தில் வேணாலும் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வரலாம். ஆனா அந்த முகத்திரையை நம்ம கிழிச்சி நம்மளுடைய ஒற்றுமையை சிதைக்காம செயல்படும் அரசோட நம்ம இணைந்து இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா அப்படி ஒரு சூழல் காலகட்டத்துல இருக்கும். மும்மொழி கொள்கைன்றாங்க, சிஏஏன்றாங்க, ஏதாவது ஒரு அறிக்கை விட்டு மக்களை வந்து ஒரு பதற்றமான சூழலையே வச்சிருக்க விரும்புறாங்க. ஆனா தமிழ்நாட்டுல எப்பவுமே அது எடுபடாது. நம்மளோட சகோதரத்துவம் வந்து அவங்கள தோற்கடிக்கும் அப்படின்றத இன்னைக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். வரும் எலெக்ஷன்ல நம்மளோட சகோதரத்துவத்தை கண்டிப்பா நம்ம காட்டணும். ஏன்னா நம்மளோட ஒற்றுமை வந்து தமிழ்நாட்டு எந்த அளவு பலமா இருக்குன்னு அவங்க பயந்துதான் வந்து மும்மொழி கொள்கையை கொண்டு வராங்க. ஏன்னா நமக்குள்ள வர்றது நம்ம மொழி மூலமா வரலான்னு பாக்குறாங்க. கண்டிப்பா இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், இந்துக்கள்னு எந்த ஒரு மத வேறுபாடுமே இல்லாம நம்ம எப்பவுமே இதே இதே சூழல சகோதரத்துவத்தை கடைபிடிக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
இருக்கிறார். அதுவே போதும் என்று நினைக்கின்றேன். இல்லையா? இப்போ வந்து இஸ்லாமிய மதம் இன்றைக்கு ரம்ஜான் பண்டிகையை உலகம் முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கின்றது. இஸ்லாமுக்கும் மற்ற மதத்திற்கும் ஒரு பெரிய வித்தியாசம் என்று சொல்ல வேண்டும் என்றால், உலகத்திலே சகோதரத்துவத்தை போதித்த ஒரே மதம் இஸ்லாமிய. சுத்தப்படுத்துவது, உடலை சுத்தப்படுத்துவது, அதுபோல முழு மனதையும் உடலையும் சுத்தப்படுத்துகின்ற ஒரு நோன்பு தான் இந்த ரம்ஜான்.
எடுக்கிற வரைக்கும் உட்காரணும்.